பன்னிரெண்டு வயசுல ஒரு தாலாட்டு படத்துல வந்து ராதிகா வந்து ஒரு டான்ஸரா பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போதே வந்து என்ன இந்த பொண்ணு இவ்வளோ அழகா ஆடுதே அப்படின்னு நினைக்கும் போதே வந்து அதுக்கு பின்புலம் வந்து ஏதோ இருக்கும்னு தோணுச்சு. அந்த முதல் கொரியோகிராஃபர் அவருடைய நீங்க வந்து நடன நடன இயக்குனராக பரிமை பரிமளிக்கும் போது எப்படி இருந்தது அது?
சார் அந்த படத்துக்கு முகமூடியை பொறுத்த வரைக்கும் கொரியோகிராஃபர்லாம் வந்துட்டு நான் கிடையாது சார், அது மிஷ்கின் சார் தான்.
அந்த
ஸோ மிஷ்கின் சாரை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம்னா எல்லா கிராஃப்ட்டுமே அவர் தான். இந்த twenty four craft the one man show அவர் தான்.
ம்
சார் வந்துட்டு ஆஹ் கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி அவர் வந்து நமக்குள்ள பூந்து நம்ம கிட்ட இருந்து என்ன அவருக்கு வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு வெளியே போயிடுவார்.
ம் எல்லா இடத்துலயும் இருப்பாரு. ம்
அந்த மாதிரி ஆஹ் நான் வந்துட்டு ஒரு ஐம்பது அறுபது மூணு போட்டு காமிப்பேன். அதுல இருந்து ஒன்னொன்னா செதுக்குவார், இதை எடுத்துக்கலாம்டா அது மாதிரி. ஆனா அதை வந்துட்டு ரொம்ப அழகா நம்ம கிட்ட இருந்து அந்த வேலை வாங்குற விதம் அந்த வந்துட்டு ஆஹ் அவ்வளவு ஒரு அழகாவும் அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும் அவர் கூட வேலை வாங்க வேலை வேலை செய்யறது. இதுடா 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 அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து செதுக்கி ஆஹ் இதெல்லாம் சேர்ந்து பண்ணலாமாம்மா அப்படின்னு. ஆஹ் ஓகே சார் பண்ணலான்ட்டு அதெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது ஆஹ் சூப்பரா இருக்குடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மியூசிக்கா இருக்கட்டும், கேமரா டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டும், டான்ஸ் டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டும், ஃபைட்டா இருக்கட்டும், எல்லாமே அது மிஷ்கின் சார் தான். நாங்கெல்லாம் வந்துட்டு அவருக்கோட உதவியாளர்கள்.
அதுல நீங்க வந்து அசிஸ்டன்ட் தான் கிட்டத்தட்ட.
ஆமா, அதுலயே நாங்க அசிஸ்டன்ட் தான்.
பேர் தான் கொரியோகிராஃபர் போட்டிருக்காங்க.
ஆமா, சோ
இருந்தாலும் உங்களுடைய பங்களிப்பு அதுல இருந்தது ரொம்ப முக்கியம்.
இல்ல அதுதான் சொல்றேன், அது நம்ம கிட்ட இருந்து வாங்கிடுவாரு.
அது ம் ஆமா ஆமா.
அந்த அது அதுதானே டைரக்டர். சோ நமக்கு அவருக்கு என்ன தேவையோ நம்ம கொடுக்கறதெல்லாம் அவர் எடுத்துக்க மாட்டார். அவருக்கு என்ன தேவையோ அதை நம்ம கிட்ட இருந்து வாங்கிடுவாரு. So the one man show அவர் தான்.
இருந்தாலும் ஒன் ஆஃப் the director நீங்களும் கூட அதுல, ஏன்னா டான்ஸ் மாஸ்டர் தான், நடன இயக்குனர்
ஆமா சார், கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல நிறைய அந்த ஒரு படம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு வந்து எப்படின்னா, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப பயந்தேன் கொரியோகிராஃபர்னா ஐயோ பெரிய பொறுப்பு. அந்த ஒரு படம் பண்ணதுக்கு அப்புறம் யார் வேணாலும் வாங்க பாத்துக்கலாம்.
அதான். ஆமா, ஏன்னா சென்னையில வண்டி விட்டா எங்கெல்லாம் ஓட்டிடலாம்ல, அது மாதிரி மிஷ்கின்ட்டு ராதிகா பண்ணிட்டாங்கன்னா
இல்ல அவ்வளவு கத்துக்கிட்டேன். சார் வந்து இப்படியே சொல்லி கொடுத்தாரு, இதான் எடிட்டிங், இதான் ஸ்கிரிப்ட், இதுதான் இது, இதுதான் இது, இதுதான் உட்கார வச்சு ஒரு ஏடி மாதிரி தான் ஃபுல்லா டிராவல் பண்ணி அவர்கிட்ட மொத்தம் இப்போ படமே டைரக்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னா கூட நான் பண்ணி கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு சார் எனக்கு நாலேஜ் கொடுத்துட்டாரு.
ம்
ஸோ ஆமா,
இல்ல, அதான் தொடர்ச்சியா நீங்க நிறைய படங்கள் அடுத்த படம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப இப்போ வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கும். ஏற்கனவே இது வந்து சில வந்து பிறக்கும் போதே கொஞ்சம் நாலேஜபிளா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அதுல ராதிகா ஒண்ணுதான் டான்ஸ்ல.
அஃப்கோர்ஸ்
ஆமா, அதனால அடுத்த கட்டமா வந்து இப்போ மிஷ்கின் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு அடுத்த படத்துக்கு வரீங்க.
டான்ஸ்ல, அஃப்கோர்ஸ் கண்டிப்பா டான்ஸ்ல.
இப்போ அது அதுக்கடுத்து பெருசா பேசப்பட்ட படங்கள் வந்து உங்களுக்கு
ஆக்சுவலி மிஷ்கின் சார் படம் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷூட் அன்னைக்கு ஈவினிங்கே வந்துட்டு எங்க மேனேஜர் வாசுன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு நான் வந்து எப்படி thanks சொல்றதுனே தெரியல. ஏன் அப்படின்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகி அந்த பாட்டு ஹிட் ஆனாதான் அந்த மாஸ்டருக்கு அடுத்த வேலை.
ஆமா.
இதுதான் ப்ரொசீஜர். இதுக்காக தான் நிறைய டேலண்டட் டான்சர்ஸ் வந்து மாஸ்டர் ஆகாம இருக்காங்க.
ஸோ அந்த சூழ்நிலையில வந்துட்டு நானும் அப்படிதான் ஒரு மாஸ்டர் தான். நான் சரி இந்த படம் ரிலீஸ் ஆகி இதுக்கப்புறம் யாராச்சும் நம்ம வேலைக்கு கூப்பிட்டாதான்ப்பா வேலை உண்டு, இனிமே என்ன அப்படின்ற மாதிரி அந்த படத்தை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படத்தோட first day shooting evening pack up ஆன உடனே வாசு சார் வந்து என்கிட்ட சொல்றாரு, மாஸ்டர் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு படம் சொல்லியிருக்கேன், நாளைக்கு நம்ம காலையில ஆஃபீஸ் போயிட்டு வந்துடலாம்.
ம்.
ஆ சரிங்க சார், ஓகே. என்ன படம் ஏது படம் எதுவுமே தெரியாது.
தெரியல. ஆ.
ஆ சரிங்க சார், ஓகே சார். ஆனால் அது காலையில் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போறாரு. அது என்ன படம்னு கேட்டிங்கன்னா அப்படியே நான் ஷாக் ஆகிட்டாங்க. போனதுக்கப்புறம் பரத் பாலா சார் டைரக்ஷன் மரியான் படம் அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு.
மரியான் யா ஆ
அப்புறம் வெளியே வந்துட்டு கேட்குறேன், சார் எந்த நம்பிக்கையில என்ன நீங்க தனுஷ் சார் படத்துக்கு மாஸ்டர் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? மேம் மாஸ்டர் ஒரு சட்டி சாப்பாடுக்கு ஒரு சாதம் பதம். காலையிலேருந்து நீங்க ஒர்க் பண்ண ஸ்டைல் பார்த்தேன், நீங்க வந்து ராக்கிங் மாஸ்டர், நீங்க வேற லெவல்ல ராக் பண்ண போறீங்க. ஏன்னா அந்த அர்ஜுனனோட எய்ம் மாதிரி உங்களோட எய்ம் சுத்தி இருக்க எதுலுமே இல்லை, உங்களோட கோரியோகிராஃப்ல மட்டும்தான் இருந்துச்சு. டேரக்டர் மேலேயோ இல்லை இவங்களை அட்ராக்ட் பண்ண அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம உங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா கோரியோ கோரியோ மேலதான் இருந்துச்சு.
ம் ம் கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் பூரா உங்களுக்கு டான்ஸ்ல தான் இருந்தது.
நீங்க வேற லெவல் ரீச் பண்ணீங்க மாஸ்டர், நான் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டா உங்களை நான் இன்ட்ரோ கொடுத்துருக்கேன் அப்படின்னாரு.
ம் ம்
ஓ அப்படிங்களா சார், ரொம்ப thanks sir. ஏன்னா இது இது மறக்க இன்னைக்கும் நான் வாசு சாருக்கு அவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா அது ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். ஆஹ் ஒரு தனுஷ் சாரோட ஒரு படத்துக்கு வந்துட்டு பரத் பாலா சாருக்கு இன்ட்ரோ கொடுக்குறாங்க அப்படின்றது ஒரு பெரிய அவருக்கு மேல ஒரு அணை ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அதை அவரால் செய்ய முடியும்.
இல்லை, ரஹ்மான் சார் சொல்லியிருந்தார், அதாவது பரத்பாலாவும் நானும் வந்து இந்த படத்தை நிறைய நாள் பிளான் பண்ணியிருந்தோம். அப்பப்போ சொல்லுவாரு, நான் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு எனக்கு அது ஒரு நான் அது அப்படின்ற மாதிரி.
ஆஹ்
தனுஷ் அதை ஒத்துக்கிட்டதும் பெருசா இருந்தது.
உம்
அப்போ அதுல வந்து எல்லாமே வந்து அது வந்து ஒரு அந்த கதையை வந்து வேற மாதிரியான ஒரு கடல் சார்ந்த ஒரு கதை, அதுக்குள்ள நீங்க பண்றதுங்கிறது பெரிய விஷயமா தான் இருந்தது.
ஆமா ஆமா ரொம்ப
அதுல பாட்டு எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருந்தது அதுல.
ஆமாங்க, ரொம்ப அருமையான பாடல்கள்.
ஆமா,
அதுவும் செகண்ட் படமே ரகுமான் சாரோட மியூசிக்ன்றது அதெல்லாம் வந்துட்டு நினைச்சு கூட பார்க்காத ஒரு எல்லை அதெல்லாம்.
அதுல மறக்க முடியாத சம்பவங்கள் அது மாதிரி ஏதாவது அதுக்குள்ள பிரயாணப்படும் போது, ஷூட் போகும்போது?
ஆஹ் இது இது டோட்டலாவே ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னி சார். அது அது வந்துட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா it's corporate company, அவங்களோட வே ஆஃப் டேக்கிங்கே வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
லைக் அங்கே போய் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிரிப்ட் உட்காந்து ஒரு வாரம் ஒரு வாரம் படித்தோம். அவங்க அந்த கதைக்குள்ள இருக்கணுன்றது, கதை களத்தை விட்டு தாண்டக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
ம் ம்
அண்ட் ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்தாங்க. பரத்பாலா சார் வந்துட்டு நான் கொஞ்சம் எனக்கு ஏன்னா மிஷ்கின் சார் எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்டு ஓரளவுக்கு நான் ட்ராவல் ஆயிட்டேன்.
ஆமா ஆமா. இல்ல ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
ஆமா, ஸோ பரத்பாலா சார் வந்து நான் வெரி நியூ.
மிஷ்கினும் பரத் பாலா வேற மாதிரி தான் யோசிக்கிறாங்க எல்லாம் அதேதான்.
ஆமா, ஸோ வெரி நியூ. பட் எனக்கு எனக்கான இடத்தை வந்து ரொம்ப அழகா ஒதுக்கி கொடுத்து ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து நான் என்ன சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, சம்டைம்ஸ் நான் நைட்ல ரூ ரூம்ல ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு அசிஸ்டன்ஸ் எல்லாம் வர வச்சு சாரை கூப்பிட்டு காமிப்பேன், சார் நான் இதுதான் நாளைக்கு காலையில பண்ண போறேன், ஏன்னா அங்கே ஸ்பாட்ல போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதெல்லாம் அழகா ரூம்க்கு வந்து பார்த்துட்டு ஓகே மாஸ்டர் சூப்பரா இருக்கு மாஸ்டர், நல்லா என்கரேஜ் பண்ணி ரொம்ப அழகா எடுத்துட்டு போனாங்க. ஈவன் தனுஷ் சாருமே வந்துட்டு ரொம்ப அழகா செஞ்சு கொடுத்தாங்க.
அவர் டான்சரும் கூட இல்லையா?
தனுஷ் சார் சார் இப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா என்ன மக்கள் அடிக்கடி
இல்ல டான்சரும் கூட இல்லையான்னு சொன்னேன். இல்ல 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 டான்சரும் கூட இல்லையா அப்படிங்கறத வந்து இப்படி எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம், ஆச்சரியமா எடுத்துக்கலாம், நீங்க எப்படிலாம் எடுத்துக்கலாம்.
ஆமா.
அது இல்ல அவருடைய அவருடைய அனுபவம் வந்து வே- ஏன்னா அவரு இல்லைன்னா என்னையா இருப்பாரு, அந்த அளவுக்கு ரொம்ப இன்னும் கூடுதலாவே செஞ்சு தருவாருன்னு சொல்லுவாங்க.
இல்ல என்னோட பாடல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா மெயினா ஃபர்ஸ்ட் நாங்க கோரியோ பண்ணது வந்துட்டு நெஞ்சேலு சாங், சவுத் ஆப்பிரிக்கால நெஞ்சேலு சாங் தான். அதுல ஒரு பெரிய அனுபவம் என்னன்னா, டோட்டல் யூனிட்டும் கேமராவை கட் பண்ண மறந்துடுவோம். இது வந்து ஒரு ஷாட் ரெண்டு ஷாட் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு இருபது ஷாட்டுக்கு இதுதான் நடந்துச்சு.
நீங்களும் லயிச்சிருவீங்க அதுல அவர் அவரு அவரையும் பார்த்துட்டு.
அவரை லயிச்சு மெய் மறந்து அழுது கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே அவரை பார்த்துக்கிட்டே இருப்போம். அவரும் நடந்துகிட்டே இருப்பாரு, கூட கேமராமேனும் நடந்துகிட்டே இருப்பாரு. டோட்டலா எல்லாரும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். கட் சொல்ல மாட்டோம். அப்புறம் அவரோட சாரே வந்துட்டு கட் பண்ணிட்டோம்மா, கட் சொல்லிடுங்களம்மா, பாட்டு ஃபுல்லா நடக்க விட்டே முடிச்சிருங்க. ஐயோ சார் மறந்துட்டோம் சார். ஏன்னா அந்த சாங் தான் ஃபர்ஸ்ட், எந்த கிளைமேக்ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட், ஃபர்ஸ்ட் டே ஷூட்டே அதுதான்.
ஆமா ஆமா ஆமா. ம், ம், ம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் மிச்ச பாதிகளை எடுக்கிறாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட்லயே அந்த பெயின், அந்த கடைசியா அவர் வந்துட்டு அந்த சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு வந்து அந்த கடல்ல இருந்து தப்பிச்சு முதல் முதல்ல அந்த தண்ணியை பார்த்து தண்ணி முகத்துல பட்டோன்னே அந்த ஆத்தான்னு கத்துறது, ஐயோ அது அதுக்கெல்லாம் வந்துட்டு ஐயோ hats off to Dhanush sir.
ஆமா.
Great great great.
இல்ல, சாதாரணமா ஒருத்தர் வந்து பெரிய இடத்துக்கு வர முடியாதுங்கிறதுக்கு வந்து அந்த அவரோட நடிப்பு வந்து மிகப்பெரிய உதாரணமா இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இப்ப இப்ப அதான் அடுத்தடுத்து வந்து அவர் ஒரு பெரிய ஆக்டருங்கிறத து- தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு அப்படிங்கிறதான் அதுல.
இருந்துகிட்டே இருக்கு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து. ஓ சூப்பர்.
ஏன்னா பார்த்தவர்கள் அவரோட இணைந்து பணியாற்றவர்கள் இருந்து எல்லாருமே தனுஷ் உண்மையிலேயே ஃபிட் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னது சரியா தான் இருக்கு. பார்க்க பார்க்க பழகத்தான் செய்யுது, பழகிட்டோம்.
ஆமா ஆமா பழகிட்டோம்.
இன்னைக்கு அவர் பெரிய ஆக்டரை பார்த்துட்டோம், அது வந்து இயல்பான ஒண்ணுதான்.
ஆமா கண்டிப்பா.
அதுல வந்து ராதிகாவோட கொரியோகிராஃப்ல அவர் ஆடினாருங்கிறதும் அதி அதிசயம் அழகுதான், ரொம்ப சிறப்பா இருந்தது.
ஆமா சார், கண்டிப்பா.
ஆமா,
அது எனக்கு ரொம்ப ஒரு கிஃப்ட், அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்.
ம். சீதாலட்சுமி வந்து அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க படம்.
ம்.
பட் அவங்க அம்மாவுக்கும் உங்களுக்குமான பாண்டிங் எப்படி இருந்துச்சு?
அம்மாவோட செல்ல பொண்ணு நான் தான்.
ம்.
ஸோ ரொம்ப எங்க ஃபேமிலியில எல்லாருமே அம்மா தான் வளர்த்தாங்க. அம்மாவோட ரொம்ப செல்ல பொண்ணு நான் தான். ஆஹ் கடைசி வரைக்கும் அம்மா என் கூட தான் இருந்தாங்க. இப்போதான் லாஸ்ட் இயர் தான் இறந்தாங்க. ஸோ கடைசி வரைக்குமே கல்யாணத்துக்கு பிறகுமே கூட அம்மா என் கூட தான் வந்து என் கூட தான் இருந்து என் பையனையும் வளர்த்து கொடுத்து ஸோ அவங்க கடமையெல்லாம் முடிச்சுட்டு தான் என்னை விட்டு பிரிஞ்சாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஒரு பெரிய பலம் பலம்.
ம், ம்,
எங்க எங்க தைரியம்னா தைரியம், அப்படி ஒரு அந்த கணீர் குரல் வந்து ஒரு ஒரு பெரிய தெம்பு கொடுக்கும்.
ம்.
ஆஹ் என்னம்மா ஆஹ் நான் இருக்கேன் பாத்துக்கிறேன் போ அப்படின்ட்டாங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா ஷூட்டிங் நான் ஹாப்பியா இருப்பேன். அந்த நான் இருக்கேன்ற வார்த்தை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு தெம்பு கொடுக்கும். நம்ம வீட்டுல குழந்தைய விட்டு போயிருக்கோம், இதை விட்டு எல்லா குடும்ப பொறுப்பும் அம்மா தான் பார்த்துப்பாங்க. எனக்கு அம்மா இருந்த வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ
அ- அவங்களை அவங்கள வந்து உங்க உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம் தான். அது இந்த எல்லா அம்மாவும் வந்து அவரவருக்கு அம்மா வந்து மறைக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. ஆனா அவர்களோட நினைவுகள் பகிர்ந்துக்கிற மாதிரியா அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு வெளியே போயிருப்பீங்க, உள்ள இருந்திருப்பீங்க.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அது அதுல ஏதா- அதுல ஒரு ரெண்டு வந்து
அதுதான் சொல்றேன், எனக்கு எனக்கு எல்லாமே அம்மா தான். தைரியம்னா தைரியம். அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டூ வீலர் ஓட்ட கத்துக்கிறேன், எனக்கே டூ வீலர் ஓட்ட தெரியாது, தைரியமா பின்னாடி உட்காந்துப்பாங்க, நீ ஓட்டு ஓட்டுவ போ.
ம்,
அந்த என்ன பண்ணாலும் அவங்களுக்கு என் மேல ஒரு அப்படி ஒரு அசைக்க முடியாது, என் பொண்ணு பண்ணிடுவா, என் பொண்ணு செஞ்சிடுவா.
கார் ஓட்ட தெரியாது, அப்பதான் கார் வாங்கியிருக்கேன், கார் ஓட்ட கத்துக்கிறேன், வந்து உள்ள உட்காந்துருவாங்க. அம்மா எனக்கே ஓட்ட தெரியாது, நீ ஓட்டு ஓட்டு போ, அவ்வளவுதான்.
ம் இந்த கான்ஃபிடன்ஸ் அந்த
அந்த அந்த போல வந்து எனக்கு அந்த கான்பிடென்ட் அவங்க உட்காந்துட்டாங்க, அவங்க கான்பிடென்ட் கொடுத்துட்டாங்கன்னா ஆஹ் அவ்வளவுதான், எனக்கு உண்மையா ஓட்ட தெரிஞ்சிடும்.
ம்
எதுவா இருந்தாலும் உன்னால செய்ய முடியும், செய்ய முடியும், நீ பண்ணிடு, ஆஹ் எனக்கு வீடு வாங்கி கொடுத்துரு.
ம்
உண்மையிலேயே நான் வந்து பதினெட்டு வயசுல அம்மாவுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டேன். என்னோட பதினெட்டாவது வயசுல எங்க அம்மாவை நான் சொந்த வீட்டுல உட்கார வச்சுட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சோ அது அந்த மாதிரி என் பொண்ணு செஞ்சிருவா, என் பொண்ணு எனக்கு வீடு வாங்கி கொடுத்துருவா, ஆஹ் என் பொண்ணு எனக்கு அதை செஞ்சிருவா. சோ அவங்க என்ன சொன்னாலுமே அது என் மைண்ட்ல இறங்கிடும், அதை நான் செஞ்சிடுவேன். ஆஹ் அப்படி ஒரு அம்மா மேல.
ம்
ஸோ ரொம்ப ஒரு கடைசி வரைக்குமே கூட அவங்க ஒரு ரெண்டு மூணு வருஷம், கடைசி ஒரு மூணு வருஷம் படுத்து படுக்கையாயிட்டாங்க. அப்ப கூட அவங்களோட ஒரே கவலை என்னன்னா, அவங்களுக்கு சிக்காயிட்டாங்கன்னா இல்ல நான் உனக்கு தொல்லையா இருக்கேனாடா அம்மா, இல்லம்மா நீங்க ஏம்மா எனக்கு தொல்லையா இருக்கீங்க, இல்லடா நீ என்ன வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறியோ, ஐயோ இல்லவே இல்லம்மா. ஏன்னா அவங்கள தூக்கணும், நான் தான் தூக்கி எடுத்துட்டு போய் நான் தான் குளிக்க வச்சு நான் தான் தூக்கி திருப்பி கொஞ்ச நேரம் வெயில்ல உட்கார வச்சு எடுத்து, ஸோ அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் தூக்கிக்கிட்டே இருக்கேன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, என்ன தூக்கி தூக்கி உனக்கு இடுப்பு வலி வந்துரும்டா.
ஆமா ஆமா. ம் இல்லை, நம்மளை தூக்கியிருப்பாங்கல்ல சின்ன வயசுல இருந்து இல்லையா?
ஆமா, ஸோ அந்த புண்ணியம் எனக்கு கிடைச்சது.
ஆ
ஸோ அவங்கள என்ன என்னை தூக்கி வளர்த்த மாதிரி நான் அவங்கள தூக்கி வளர்த்துட்டேன் கடைசி காலத்துல. ஸோ அவங்க சொல்லுவாங்க, அம்மா உனக்கு இடுப்பு வலிக்கும்டா, இதுக்காகவே வந்துட்டு குளிக்க மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க.
நான் நீங்க தூக்கணுமேங்கிறதுக்காக.
எங்க நான் தூக்கணுமே அப்படின்றதுக்காகவே வேண்டாம் வேண்டாம் எனக்கு டவல் பாத் கொடுத்துரு, நீ எல்லாம் நான் குளிக்கல, அடம் பிடிப்பாங்க, நான் குளிக்கல நான் குளிக்கல அம்மா எனக்கு ஒன்னும் வழி இல்லை வாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி ரொம்ப அடம் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் குளிக்கிறதுக்கே வருவாங்க.
ஆமா.
சோ கடைசி காலத்துல ரொம்ப குழந்தை மாதிரி ஆயிட்டாங்க அவங்க.
ம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஒரு இடத்துல சொல்லுவாங்க, நான் அவங்களோட நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க முதலமைச்சர் நேரம்லாம் பண்ணும்போது. அவங்க அதாவது அவங்க அம்மா வந்து அவங்க இந்த ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து வேடு ஓடி வரும்போது அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க, ஷூட்ல இருப்பாங்களாம்.
உம் ஆஹ்
அப்படியே நெஞ்சில வச்சுக்கிட்டே படுத்துருவாங்களாம் அவங்க. நைட் வந்து அவங்க எடுத்து வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து இது பண்ணிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
அதை வந்து ரொம்ப நெகிழ்வா சொல்லுவாங்க. சில அம்மாக்கள் வந்து எவ்வளவுதான் அவங்க கஷ்டப்பட்டாலும் எது பண்ணாலும் நமக்காக நம்ம அம்மா அப்படிங்கும்போது அதுக்கான தனி நம்ம நம்மள வந்து கண்ணுல ஒரு கண்ணீர் கரை கட்ட தான் செய்யும்.
கண்டிப்பா கண்டிப்பா. உம் ஆமா கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ராதிகா அதை தாண்டி வந்து என்ன பண்றாங்கன்னா, மரியானுக்கு பிறகு அங்கிருந்து அடுத்த இப்போ வந்து இப்போ பழகிட்டாங்க. கிட்டத்தட்ட மிஷ்கின்ட்ட பண்ணியாச்சு, மரியான்ட்ட பண்ணிட்டோம், எல்லாரும் எல்லா பெரிய இனிமே என்ன சினிமா வந்து சாதாரணம் தான், ஏற்கனவே தெரியும் தான் அவங்களுக்கு சாதாரணம்னு.
ம் ஆமா
ஆனா அதுக்குள்ள ஸ்ட்ரகிள்ஸ் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அது தெரிஞ்சு வந்துட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருந்தது அவங்களுடைய?
அடுத்து கட்ட பெரிய ஜாம்பவான் பாலா சார்.
ஆமா,
ஸோ அவர்கிட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சது பாலா சார் கூட தாரத்தப்பட்டை ஒர்க் பண்றதுக்கு. அதுல வந்துட்டு இன்னும் எனக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் வந்து சசிகுமார் சார் ஒரு அற்புதமான மனிதர் கூட டிராவல் பண்றதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு பேருமே டேரக்டர்ஸ் ரெண்டு பேருமே டேரக்டர்.
இல்ல ரெண்டு டைரக்டர், ரெண்டுமே டைரக்டர் வேற. ஆமா,
சசிகுமார் சார் வந்துட்டு பாலா சார் வந்துட்டு ஒரு டான்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு ஒன் மந்த் அனுப்பிச்சு வச்சாங்க. சசிகுமார் சார் அவர் ஒரு பெரிய டைரக்டர், அவர் பெரிய ஹீரோ, நம்ம கிட்ட வந்து என்ன கத்துக்க போறாரு அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தோட தான் நம்ம அவர்கிட்ட ஆரம்பிச்சோம் சொல்லிக் கொடுக்கணும்.
ரொம்ப ஹம்பிள் அவரு.
ஐயோ, அதுக்கப்புறம் அவரை வந்துட்டு அவரோட ஃபாலோவர் ஆயிட்டேன்.
ரொம்ப ஹம்பிள்.
ஒரு மனிதர் அப்படின்னா இப்படிதான் நம்ம வாழணும், சசி சார் மாதிரிதான் நம்ம வந்துட்டு இனிமே வந்துட்டு வாழணும்னு அவரை நான் பின்பற்ற ஆரம்பிச்சுட்டேன். ஏன்னா அந்த இடத்துக்கு நான் உங்களுக்கு ஸ்டூடெண்ட், நான் யாரா வேணாலும் இருந்துட்டு போறேன், இந்த இடத்துக்கு நீங்க என் குரு, நான் உங்க ஸ்டூடெண்ட், நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் அப்படின்ற ஒரு இதுதான்.
ம்.
சோ என்ன சொன்னாலும் கேட்பாரு. எப்படி அவரு அவரோட இம்ப்ரூவ்மெண்ட் எப்படின்னா கடைசியில வந்துட்டு என்னை விட அதிகமா ஆரம்பிச்சிட்டாரு. சார் சார் நீங்க குரு மிஞ்சிற சிஷ்யனா இருக்கீங்க, போதும் கம்மி பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு பியூட்டிஃபுல் டான்சர் ஆயிட்டாரு. அது அது ரொம்ப ஒரு அழகான ஒரு டிராவல். அதுக்கப்புறம் பாலானா கூட ஒர்க் பண்ணது ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட். ஸோ அதெல்லாம் ஒரு கிடைக்க யாருக்கும் கிடைக்கத்தக்காத ஒரு வரங்கள்.
இல்ல, பாலா பாலா மிஷ்கின் போன்றவர்கள்லாம் வந்து சொல்றாங்கன்னா, எங்க படங்களை வந்து நீங்க ஏன் தோல்வி அடைஞ்சுன்னா எங்க எங்களை புரிஞ்சுக்க முடியல அவங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர நாங்க அவங்களுக்கு இறங்கி பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்கிறதான்.
அவ்வளவுதான்.
நான் அது ஒரு மாதிரியான ஒரு கேட்டகரி தான்.
ஆமா ஆமா
இப்போ கமல் ஒரு படத்துல ஹேர் ஆம் பண்ணும்போது அது அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை, அவ்வளவுதான், அதுக்காக அப்படிங்கிறதான்.
உம்
அதான் நம்ம நமக்கான தாட்ஸ் வந்து நம்ம விட்டு கொடுத்துடவும் முடியாது சில நேரங்கள்ல வந்து.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் அவங்களுடைய மரியாதையும் கூட.
ஆமா
அதுதான் ராதிகாவுடைய கெத்துன்னு ஒன்று இருக்குல்ல, நான் இப்படிதான் பண்ணுவோம், அவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, அது மாதிரி அதுக்கான ஒரு இது.
ஆமா
அது சொல்லுவோம். தாரக பட்டையில தான் கொஞ்சம் நல்லாவே ஆடி இருந்தார், கொஞ்சம் நல்லாவே சசிகுமார்.
ஆமா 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 ஆமா
அதுக்கு முன்னாடி இருந்த படங்களையும் நம்ம பார்க்க தானே செய்யறோம். சுப்பிரமணியபுரத்துல என்ன செஞ்சாரு, அதுக்கடுத்த படங்கள்ல. ஆனா தாரக பட்டை உண்மையிலேயே நல்லா குரூம் பண்ணியிருந்தீங்க அவரை கிட்டத்தட்ட.
சூப்பரா செம்மையா பண்ணிருப்பாரு அவரு. அவர் அதுதான் சொல்றேன் சார், அவரு ஆஹ் அவரோட களமே கிடையாது இது. டான்ஸ்ன்றது அவருக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
பட் வந்துட்டு அத வந்துட்டு கத்துக்கிட்டு அதுல சாதிச்சதுதான் பெரிய விஷயம். வந்தது எனக்கு டான்ஸ் வந்துச்சு, நான் பெரிய டான்ஸரா இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. டான்ஸ் வராம அதுல டான்ஸை கத்துக்கிட்டு அவர் அந்த ஷார்ட் டைம்ல அவ்வளவு பெரிய விஷயத்த கத்துக்கிட்டு ஒரு பிரசன்டேஷன் கொடுத்து அதுல சாதிச்சுட்டாருன்றது ரொம்ப ஒரு அற்புதமான, அதுக்கு ஒரு உயிர்ப்பு
இல்ல, அதை வந்து அடாப்ட் ஆகுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் இல்ல? ஆமா இல்லையா? சில
என்ன திடீர்னு எடுத்துட்டு போய் ஒரு வேலையில உட்கார வச்சு நீங்க சிஸ்டத்தை வேலை செய்யுங்க, உங்களுக்கு டெய்லி என்னால கண்டிப்பா முடியாது. சோ அந்த மாதிரி இல்ல திடீர்னு உட்கார்ந்து நீங்க எழுதி முடியாது. சோ அந்த மாதிரி சசி சார் வந்து அற்புதமா டான்ஸ் மட்டும் கத்துக்கல, டான்ஸு, நாதஸ்வரம், அப்புறம் அந்த இது தப்பட்டை, தாறு, தப்பட்டை, இது எல்லாமே daily one hour one hour அவருக்கு சாருக்கு கிளாஸ்.
ஆமா, தப்பட்டை, தாரை தாரை எப்படி இசைக்கிறது, ஆமா.
ஸோ ஒரு ஸ்கிரிப்டுக்காக தன்னை செதி வருத்தி கொண்டு செதுக்கி கொண்ட ஒரு நடிகர் அவர்.
ம். வருத்திக் கொள்வது இருக்குல்ல. ஆமா.
ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர்.
இல்ல, சினிமாவே வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து தன்னை அர்ப்பணிக்கிறதான் செய்யறாங்க எல்லாருமே.
கண்டிப்பா கண்டிப்பா அர்ப்பணிச்சா மட்டுமே ஸ்டாண்டர்டா கண்டிப்பா.
அது ராதிகாவும் அர்ப்பணிக்காம எல்லாம் வந்துட முடியாது. ஏன்னா அந்த டான்ஸ்க்காக தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கிற.